வளர்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை வணங்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் நம்ம வாழ்க்கையில் பரிபூரணமாக கிடைக்குங்க. அஷ்டலக்ஷ்மியோட அருள் கிடைக்க பைரவரை நம்ம எப்படி வழிபடுவோம்னு பார்ப்போம். பைரவர்கிட்ட இந்த அஷ்டமி திதியில தான் குபேரரும் அஷ்டலக்ஷ்மிகளும் போய் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர்கிட்ட வரம் வாங்கிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி திதியிலையும் அவங்க வரம் வாங்கிட்டு வருவாங்க. இந்த தினத்தில் நம்ம மகாலட்சுமியோட அருள் கிடைக்க பைரவர்கிட்ட எட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட பைரவருடைய அருளும் மகாலட்சுமியோட அருளும் நம்ம வாழ்க்கையில் பரிபூரணமாக கிடைக்குங்க. தன ஆகர்ஷண சக்தி நமக்கு ஏற்பட்டு செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. குறிப்பாக இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்ம காசை சேர்க்க ஆரம்பித்தோன்னா நமக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். பணப்பெட்டியில் ஒரு சில்லறை நாணயங்களோட பச்சை கற்பூரம் ஒரு துண்டு சேர்த்து வைக்கிறதன் மூலமாக மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்க பெற்று தன ஆகர்ஷண சக்தியோட பணம் நம்ம வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு அஷ்டமிலையும் இந்த மாதிரி பணம் சேர்க்க ஆரம்பிங்க. அது மாதிரி குளிகை நேரத்துலையும் ஒரு நாளில் வரக்கூடிய குளிகை நேர நேரத்துலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் கிடைக்கும். பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.